இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்கள் என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆடி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம் என்பது சொல்லப்படுது. ஆடி மாதம் அறிவியல் ரீதியாகவும் ரொம்ப முக்கியமான மாதமாக சொல்லப்படுது. ஆடி பிறந்த ஒன்றாம் தேதியிலிருந்து ஆடி முடியக்கூடிய கடைசி நாள் வரைக்குமே ஆடி சிறப்பு என்பது சொல்லப்படுது. ஆடியில் அப்படி நிறைய சிறப்புகள் இருக்கிறத பற்றி நான் நிறைய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடியில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை வந்து சொல்லுவாங்க. ஆடியில் வரக்கூடிய அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக சொல்லப்படுது. ஒரு வருடத்துக்கு மூன்று அமாவாசை மட்டும் மிக முக்கியமான அமாவாசை. அதில் ஆடி அமாவாசையும் ஒன்று. அந்த ஆடி அமாவாசை இப்போ இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஆடி அமாவாசை வருவது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிற தலையெழுத்தை வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆடி அமாவாசைக்கு பிறகு முன்னோர்களுடைய அருளால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. முன்னோர்களுடைய அருளால் உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எப்போ வருது, ஆடி அமாவாசையுடைய முக்கியத்துவம் என்ன, எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற விவரங்களை உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். முதல்ல அதை வந்து விவரமாக தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஆடி அமாவாசையில் கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் ஒரு ஆண்டில் வரக்கூடிய மூன்று அமாவாசை தினங்கள் தனி சிறப்பு வாய்ந்தவ. அதில் ஒன்று தான் ஆடி மாதம் வரக்கூடிய ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எப்போது வருது, தேதி, நேரம், அதனுடைய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் வந்து நாம் பார்த்துட்ருக்கோம். ஆக்சுவலி ஆடி மாதம் வந்தாலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவில்களில் வந்து பயங்கரமாக வந்து கூட்டம் இருக்கும். ஏன்னா ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவில்களில் அவ்வளோ கூட்டம் வந்து நிறைந்து இருக்கும். கோவில்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவிழா, கூழ்வார்க்கக்கூடிய நிகழ்வு, உற்சவங்கள் இந்த மாதிரிலாம் நடைபெறும். அதே போல் ஆடியில் வரக்கூடிய பதினெட்டு தாலி பிரித்து கோர்க்கக்கூடிய பண்டிகை போன்றவை உள்ளது. இதில் முக்கியமான நிகழ்வு ஆடியில் வரக்கூடிய இந்த அமாவாசை. சுருக்கமாக சொல்லணும்னா ஆடியே வந்து ஒரு முக்கியமான மாதம். நம்மளுடைய முன்னோர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பித்ருக்கள் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை பூமியில் இருப்பாங்க. இதனால தான் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று பித்ரு காரியங்களை முறையாக செய்ய வேண்டும் என்று எல்லாருக்குமே அறிவுறுத்தப்படுது.
ஆக்சுவலி எல்லா மாதங்கள்லையுமே அமாவாசை வரும். அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். ஆனால் ஆண்டு முழுவதும் திதி கொடுக்க முடியவில்லை அப்படிங்கிறவங்க, இறந்தவர்களுக்கு முறையான தர்ப்பணம் செய்ய முடியவில்லை என்கிறவங்க ஆடி மாதம் இந்த ஒரு டைம் அமாவாசையில் செய்தாலே ஓராண்டுக்கான திதி கொடுத்த பலன் கிடைக்கும். அதனால் ஆடி அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாது. ஆக்சுவலி ஆடி அமாவாசை இப்போ எப்போது வருகிறது, அதனுடைய தேதி முக்கியத்துவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் என்னென்னா ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் என்னங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் தர்ப்பணம் செய்யுங்க. ஆடி அமாவாசை, மகாளி அமாவாசை, தை அமாவாசை, இதுதான் முக்கியமான அமாவாசை திதிகள். இந்த திதிகளில் நீர்நிலைகளில் புண்ணிய நதிகளில் நீராடி தர்ப்பணம் செய்கிறது நல்லது. புண்ணிய நதிகளில் நீராடும் போது அது ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஆக்சுவலி ஆடி அமாவாசையில் கூட்டம் கூட்டமாக முன்னோர்களுக்கு திதி கொடுப்பாங்க. தர்ப்பணம் செய்யக்கூடிய இடத்துல கூட்டம் அலைமோதும். குறிப்பாக ராமேஸ்வரம், முக்கடல், கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்கள்லாம் ஆயிரக்கணக்கானவர்கள் தர்ப்பணம் செய்வாங்க. கூடவே நீங்களும் தர்ப்பணம் செய்து முன்னோருடைய அருளை பெற்றுக்குங்க. ஸோ அமாவாசை ஆடியில் இப்போ எப்போ வரப்போகுது அப்படின்னா ஜூலை இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அதிகாலையில் மூணு ஆறு மணி முதல் அமாவாசை திதி தொடங்கி ஜூலை இருபத்தைந்து அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு வரை அமாவாசை திதி இருக்குது. எனவே வியாழன் அன்று விடியற் காலையிலேருந்தே இருக்கிறதுனால அன்றே ஆடி அமாவாசையானது முழுசாக அனுஷ்டிக்கப்படுது. ஸோ தர்ப்பணம் செய்கிறது, தானம் செய்கிறது இது எல்லாமே வந்து ஜூலை இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணலாம். ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் முடித்த பின்னர் உங்களோட வசதிக்கேற்ப தானங்கள் செய்யாமல் இருக்கக்கூடாது. தானங்கள் செய்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் மறக்காமல் தானங்கள் வந்து செய்திடுங்க. ஸோ இதெல்லாம் தாங்க அமாவாசையுடைய முக்கியத்துவம். ஸோ எந்த நாளில் அமாவாசை வருது, அப்புறம் நேரம், அப்புறம் எப்படி தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ உங்களோட ராசிக்கு அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். மிதுன ராசிக்காரங்க மிருகசீடர மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்க ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய வாத திறமையால் வெற்றி பெறக்கூடிய இந்த டைம் இந்த அமாவாசைக்கு பிறகு பல தடைகள் விலகும். சுக்கிரன் உங்களுடைய ராசியில சஞ்சரிக்கிறார். எதிலும் லாபமான நிலை காணப்படும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பணவரவு அதிகரிக்கும். துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டீங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. எதிலும் தயக்கமோ பயமோ இருக்காது. தந்தையின் உடல்நிலையில கவனம் தேவை. அவருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். ஆனால் கைக்கு பணம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். புதிய ஆர்டர்கள் கூடுதலாக உழைப்பதன் பேரில் கிடைக்கும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய முற்படணும். பணியாளர்கள் மேன்மை அடைவாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் உங்கள் விருப்பத்திற்கு மாறாக எதையும் செய்வாங்க.
கணவன் மனைவிக்கிடையே சில்லறை பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் மூலம் மதிப்பு உயரும். நண்பர்கள் மூலம் நன்மை உண்டாகும். பெண்களுக்கு தன்னம்பிக்கையோடு துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு வெற்றி காணணும். எதிர்பாராத செலவு உண்டாகும். கலைத்துறையில் இரவு பகலாக உழைக்க வேண்டியது இருக்கும். அடுத்தவர் வேலையும் நீங்களே செய்யக்கூடிய நிலை உருவாகும். உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் இழுபறியாக இருந்தாலும் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திலிருந்து சந்தோஷமான செய்தி வரும். தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. கல்விக்கான செலவு கூடும். ஸோ மிதுன ராசி மிருகசீரிடர் மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அமாவாசை பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. புதிய அக்திகளை பயன்படுத்தக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாத அமாவாசை சரியான முடிவுகளை எடுப்பீங்க. சுக்கிரன் உங்களுடைய நட்சத்திர சாரம் பெற்று சஞ்சரிக்கிறார். நட்சத்திரநாதன் ராகு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் புதன் வந்து தனவாக்குஸ்தானத்தில் இருக்கிறாரு. இதனால் பல விதத்தில் உங்களுக்கு பணவரவு உண்டாகும். ஆனாலும் சுப செலவுகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீங்க. வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நல்லது. ஆரோக்கிய சம்பந்தமான குறைபாடு வரலாம். தொழில் வியாபாரத்தில் வேகமான முன்னேற்றம் இருப்பது கடினம். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனம் தேவை. பணியாளர்கள் மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதனால் குடும்பத்தில் சுப காரியங்கள்லாம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி கொண்டாட்டங்கள் இருக்கும். அதே நேரத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஏதேனும் மன வருத்தம் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தினருடன் சில்லறை சண்டைகள் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. ஸோ திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இப்படிப்பட்ட பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த மிதுனத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசையிலேருந்து தொழிலில் நல்ல மாற்றங்கள் வரும். சில குழப்பங்கள் நேர்ந்தாலும் இதுவரை நடக்காமல் இருந்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து மன நிம்மதி அடைவீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் நடந்து முடியும். முக்கிய நபர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் ராசியில் இருப்பதால் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் நன்கு நடக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். வாடிக்கையாளர் தேவையறிந்து பொருட்களை அனுப்பி அவர்களுடைய நன்மதிப்பை பெறணும். பணியாளர்கள் திறமையாக பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்தில் நல்ல பெயர் பெறுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகள் விரும்பக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வீங்க.
வீடு வாகனம் போன்றவற்றை வாங்குவது, புதுப்பிக்கிறது போன்றவற்றில் ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகள் சாதகமாக நடந்து முடியும். மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகவும் அனுகூலமாக இருக்கும். வாய்ப்புகள் குவியும். புத்தி சாதுரியத்தோடு கையாள்வதால் லாபமான காலமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு இனிமையான செய்திகள் தேடி வரும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த உதவி கிடைக்க பெறுவீங்க. புதிய நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். கல்வியில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் பெறுவீங்களோ அதை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் தெரிஞ்சிருக்கிறதுக்கு ஏற்ப நடந்து பயன்பெறுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் மிதுன ராசியாக இருந்ததுன்னா அவங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் அமாவாசை எப்போ வருது சிறப்பையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடையட்டும். நிறைய புதிய அப்டேட்டான தாள்கள் இனி போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனல் இப்போ பார்த்தது பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கான தாள்கள் வரும்போது நோட்டிஃபிகேஷன் வந்ததுன்னா அதை நீங்கள் உடனே பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கடகராசிக்காரங்களுக்கு இதே போல் ஆடி அமாவாசையுடைய ஸ்பெஷல் தாள்களை வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you.